Chutty Kids Music.
Trincomalee இலங்கையின் கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள ஒரு புண்ணிய பூமி. அங்கே கடலின் நீல நிறப் பரப்பிற்கு கீழே ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஒரு ரகசியம் உறங்கிக் கொண்டிருந்தது. அது ஒரு மாபெரும் சிவன் கோவில். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் மாமன்னன் இராவணன் ஆண்ட காலத்தில் அவன் கட்டிய கோயில் அது. அந்த கோவில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் ஏற்பட்ட சுனாமி பேரலையில் கடலுக்குள் மூழ்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு இந்த கோவில் வெறும் புராணக் கதையாகவும் மீனவர்களின் பேச்சிலும் மட்டுமே நிலைத்திருந்தது. ஆனால் சுபத்திரன் என்ற இளம் தொல்லியல் ஆராய்ச்சியாளனுக்கு இந்த கதை வெறும் கட்டுக்கதை அல்ல, நிஜம் என்பது தெரியும். அவன் தன் தாத்தா சொன்ன கதைகளை கேட்டு வளர்ந்தவன். அவரின் தாத்தாவும் அவரின் தாத்தாவும் இந்த கோவிலை பற்றி பேசியிருக்கிறார்கள். அப்படி கேட்ட கதைகளை வைத்து சுபத்திரன் அந்த கோவிலை தேடி பலமுறை கடலுக்குள் மூழ்கினான். ஒரு நாள் ஆழமான கடலுக்குள் சுபத்திரன் தன்னுடைய குழுவுடன் தேடிக் கொண்டிருந்த போது ஒரு பெரிய பாறையை கண்டான். அந்த பாறையைச் சுற்றியிருந்த பவளப்பாறைகளையும் நீர்ப்பாசிகளையும் அகற்றிய போது அங்கிருந்த கல்வெட்டுகளைக் கண்டான். அந்த எழுத்துக்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பயன்படுத்தப்பட்ட பழைய தமிழ் எழுத்துக்கள். அதை ஆழ்ந்து ஆராய்ந்த போது அங்கிருந்த கல்வெட்டுகளில் ஒன்று இராவணன் கட்டிய சிவலிங்கம் என குறிப்பிட்டிருந்தது. சுபத்திரன் தான் தேடிக் கொண்டிருந்தது இதுதான் என உணர்ந்தான். அங்கிருந்து மேலும் சில கல்வெட்டுகளையும் சிற்பங்களையும் கண்டான். அது பல காலத்திற்கு முன்னால் இராவணன் வழிபட்ட சிவன் கோவில்தான் என்று அவனுக்கு உறுதியளித்தது. அப்போது சுபத்திரனின் கண்களில் ஒரு ஒளி தெரிந்தது. அவன் அந்த கோவிலை கண்டுபிடித்தது மகிழ்ச்சியாக இருந்தபோது அங்கே ஒரு பேரொளி தெரிவதைக் கண்டான். அங்கே அந்த நீல நிற வெளிச்சத்தில் ஒரு மாபெரும் சிவலிங்கம் தெரிந்தது. அந்த கல்வெட்டுகள் கூறியது போல அது பல்லாயிரம் ஆண்டுகளாக அசைக்க முடியாமல் அங்கே இருந்து கொண்டிருந்தது. அப்போது அந்த கோயிலின் வரலாற்றையும் இராவணனின் பக்தியையும் சுபத்திரன் உணர்ந்தான். இந்த கோயில் பல பேரழிவுகளையும் காலமாற்றங்களையும் தாண்டி பல்லாயிரம் ஆண்டுகளாக கடலுக்குள் உறங்கிக் கொண்டிருந்தது. இது வெறும் கோயில் மட்டுமல்ல, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்றின் சாட்சி. சுபத்திரன் அந்த வரலாற்றின் சாட்சியை கண்டது மட்டுமன்றி அதை உலகுக்கு எடுத்துச் சொல்லவும் முடிவு செய்தான். அவன் மேற்கொண்ட ஆய்வுப் பயணம் ஒரு பழங்கால வரலாற்று ரகசியத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. அவனது இந்த முயற்சியால் திருகோணமலை கடலுக்கு அடியில் இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ரகசியங்கள் புதைந்து கிடக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஆம், இந்த கதை கற்பனை கலந்த ஒரு கதைதான். திருகோணமலையில் இராவணன் வழிபட்ட சிவன் கோவில் இருந்ததற்கான புராணக் கதைகளும் வாய்வழிச் செய்திகளும் பல நூற்றாண்டுகளாக நிலவி வருகின்றன. ஆனால் கடலுக்கு அடியில் அப்படி ஒரு கோவில் கண்டுபிடிக்கப்பட்டதாக எந்த ஒரு தொல்லியல் ஆதாரமும் இதுவரை இல்லை. இந்த கதை அந்த கோவில் பற்றிய புராணக் கதைகளையும் கடல் சார்ந்த சாகசங்களையும் இணைத்து எழுதப்பட்டது. தொல்லியல் ஆராய்ச்சியாளன் சுபத்திரன் கதாபாத்திரம் மற்றும் அவனது கண்டுபிடிப்புகள் அனைத்தும் கற்பனையே. ஆனால் இது போன்ற கதைகள் ஒரு இடத்தின் வரலாற்றையும் அதன் தொன்மைகளையும் அறிந்து கொள்வதற்கான ஆர்வத்தை தூண்டும். திருகோணமலை போன்ற இடங்களுக்கு பின்னால் உள்ள வரலாற்று மற்றும் சமய நம்பிக்கைகள் மிகவும் சுவாரஸ்யமானவை.